இங்கே கூடியிருக்கின்ற அனைத்து எனது உறவுகளான பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்களை விசேடமாக விழிக்க வேணும். ஏனென்றால் இன்று பல நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் நீங்கள் இன்று இங்கே இவ்வாறு கூடியிருக்கின்றீர்கள். உங்களை பற்றி தெரியும், சில அரசியல்வாதிகள் மிகவும் தரங்கெட்ட முறையில் விமர்சிக்கின்றார்கள். நீங்கள் நாட்டில் ஒரு நல்ல தலைமையை உருவாக வேண்டும். அதே மாதிரி கடந்த காலங்களில் நாங்கள் போலிங்கள் இருந்ததை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக இன்று இவ்வாறான ஒரு பெரும் தனத்திரள் பெரும் தனத்திரள் தான் நாங்கள் சொல்லலாம். இதே இதே இடத்தில் இதற்கு முதல் வைக்கப்பட்டதில் அதுபோல் இன்னும் ஒரு மடங்கு ஜனத்திரள் வந்திருக்கின்றீர்கள் எமது ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்காக. எமது எமது ஜனாதிபதிக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு வந்திருக்கின்றீர்கள். அதை கேவலப்படுத்துகின்றார்கள். இன்று அதற்கு சரியான ஒரு பதிலடியாகத்தான் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த அடிப்படையில் உங்களுக்கு நன்றிகளையும் உண்மையிலே எனது இணையம் கணிந்த நன்றிகளையும் கூறி உங்களை விழித்துக் கொள்கின்றேன். எமது ஜனாதிபதி கௌரவ RANIL விக்ரமசிங்க அவருடைய நிலைப்பாடு தெரியும் உங்களுக்கு. அனைத்து சமூகங்களையும் சேர்ந்து சேர்த்து மிகவும் நாட்டில் ஒற்றுமையை உருவாக்குவதுடன் அவருக்கு ஒரே நோக்கம், நாடை ஒரு முன்னேற்ற வேண்டும், நாடு வளம் பெற வேண்டும் என்பதுதான் அவருடைய ஒரே நோக்கம். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அவருக்கு ஆதரிக்கின்றோம். அதே போல இந்த இருபத்தோராம் தேதி நடைபெற இருக்கும் ஜனாதிபதி தேர்தலில் சிலிண்டர் சின்னத்தில் எங்களுடைய ஜனாதிபதி அவர்கள் கேட்கின்றார்கள். அவர்களுடைய அந்த சிலிண்டர் சின்னத்திற்கு எமது ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரித்து அந்த சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்குமாறு உங்களை அனைவரையும் ஆரம்பத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வதோடு, உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும் நாட்டுடைய நிலைமைகள் எவ்வாறு இருந்தது என்று. ஒரு பக்கம் மக்கள் போராட்டம், எரிவாயு வரிசை, அதே போல எரிபொருள் வரிசை, அதே போல மின்சார தட்டுப்பாடு, அதே போல அத்தியாவசிய மருந்துகளுக்கான தட்டுப்பாடு, உர தட்டுப்பாடு, பாரிய கடன் சுமை, பொருளாதார வீழ்ச்சி போன்ற போன்றவற்றிற்கு இன்று வந்து தீர்வு கண்டிருக்கின்றார். அதுதான் நாங்கள் இங்கே இருக்கின்றோம். அதை விட விசேஷமாக நாங்கள் சொல்றோம்னா ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கின்றார். இன்று உங்களுக்கு தெரியும் போராட்டம் எந்த மாதிரி ஏனைய நாடுகளில் நடந்து இன்று அங்கு உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் பதவி தொடர்ந்திருக்கின்றார்கள். பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் பலர் மரணங்களை மரணங்கள் ஏற்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இருக்கும் பொழுது அதற்கு மாற்றமாக இன்று எமது கௌரவ RANIL விக்ரமசிங்க அவர்கள் இந்த நாட்டை பொறுப்படுத்தி இறைவண்ட உதவியோடு இந்த நிலைமைக்கு முன்னேற்றி ஜனநாயகத்தையும் பாதுகாத்திருக்கின்றார். இந்த ஒரு நிலைமை நாட்டில் இருக்கும் பொழுது அவருக்கு இன்றைய பிரதான போட்டியாளர்கள் என்று சொல்கிறார்கள். யாருமே பிரதான போட்டியாளர்கள் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இந்த தேர்தல் இந்த இருபத்தொராம் தேதி மக்கள் வாழிக்கு வாக்களிக்கையில் அவர் கூடுதலான வாக்குகளில் முதல் கட்டம் ஐம்பத்து ஐம்பத்தொரு வீதம் ஐம்பத்தி ரெண்டு வீதங்கள் எடுத்து இன்ஷா அல்லாஹ் வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கின்றார். அந்த அந்த அடிப்படையில் நாங்கள் இன்று உங்களுக்கு குறிப்பாக சொல்வதென்றால் எமது ஜனாதிபதியுடைய நிலைமை, அவருடைய தாமை, அவருடைய செயல்பாடுகளை நாங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அப்ப அதுகளை நாயக்கனேன் இந்த இரண்டு வருடங்களில் சாதித்து காட்டியிருக்கின்ற தலைவர், அதுபோல சர்வதேசம் ஏற்றுக்கொண்ட ஒரு ராஜதந்திரி, அதே போல தென்னிலங்கையில் உயிர் வாழும் முதிர்ச்சி அடைந்த அரசியல் தலைமை, தமிழ் முஸ்லிம் மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர், மக்கள் வரிசையையும் வழிகளையும் போக்கிய தலைவர், சரியான தருணத்தில் நாட்டின் ஜனநாயகத்தை பாதுகாக்க முன்வந்த துணிச்சல் மிக்க ஒரு தலைவர். அதே போல ஏனைய ஜனாதிபதி வேட்பாளர்கள் விரண்டோடும் சந்தர்ப்பத்தில் சவாலை ஏற்று சாதித்து காட்டிய ஜனாதிபதி, சம்பிரதாயம் அரசியலுக்கு அப்பால் யதார்த்த அரசியல் செய்யும் யதார்த்தவாதி, சிறந்த அரசியல் பின்னணி உள்ள குடும்பத்தைச் சேர்ந்தவர். அதே போல அதனால் தான் நாம் அதிமேதகு ஜனாதிபதி RANIL விக்ரமசிங்க அவர்களுக்கு ஆதரவு அளிக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் அவர்களை நாங்கள் ஜனாதிபதியாகவும் இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கள் எண்ணும் பொழுது அவர்தான் ஜனாதிபதி என்றும் மீண்டும் அறிவிக்கும் விதத்தில் உங்களுடைய வாக்குகள் அமைய வேண்டும் என்பதுதான் நாங்கள் இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அதே போல குறிப்பாக நாங்கள் கடந்த காலங்களில் எமது ஜனாதிபதி அவர்களிடமும் அதே போல் அமைச்சரவையிடமும் நாங்கள் தொடர்ச்சியாக பல கோரிக்கைகளை வைத்திருக்கின்றோம். எமது மாவட்ட மக்களுடைய பிரச்சனைகள் அதில் மன்னார் மாவட்டத்தை உல்லாச பிராந்தியமாக பிரகடனப்படுத்தி மக்களின் வாழ்வாதாரத்தை கட்டி எழுப்ப கட்டி எழுப்பித்தர வேண்டும் என்றும் கோருகின்றோம். அதன் அதனின் பிரதானமானதாக மரிச்சிக்கட்டி இலவன்குளம் ஊடாக புத்தளம் வீதி புனரமைக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு அனுமதி தருமாறும் நாங்கள் தொடர் நடவடிக்கை எடுத்துக்கின்றோம். அதற்குரிய ஏற்பாடுகள் நடக்க நடக்கின்றது. அதே போல தலைமன்னார் ராமேஸ்வரம் கப்பல் சேவை ஆரம்பித்து இரு நாட்டின் வர்த்தக பொருளாதாரத்தை மேம்படுத்தி தர வேண்டும் என்றும் நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம். அதற்குரிய ஏற்பாடுகளும் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போல இங்குள்ள இந்த எமது மாவட்டம், எமது வன்னி மாவட்ட மக்கள் மீ யுத்தத்தால் மிகவும் பாதி பாதிக்கப்பட்டவர்கள். கடந்த காலங்களில் மீள்குடியேற்ற அமைச்சு, அதே போல் மீள்குடியேற்றம் சம்பந்தமான விசேட ஜனாதிபதி செயலணிகள் போடப்பட்டிருந்தாலும் திட்டமிட்டு திட்டமிட்ட செயல்பாடுகள் இல்லாதனால அது இந்த பாதிகளில் தோல்வியாக அமைந்திருக்கின்றது. அதை நாங்கள் எமது எமது பிரச்சனைகளை அழகாக எடுத்துக்காட்டி மீண்டும் இந்த மீள்குடியேற்றம், புனர்வாழ்வளிப்பு, அதே போல வடக்கு அபிவிருத்திக்கான ஒரு தனி அமைச்சை உருவாக்கி அதன் மூலம் எமது பகுதி மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய நடவடிக்கைகளையும் எதிர்காலத்தில் எடுத்து தருவ தர வேண்டும் என்றால் நாங்கள் இந்த மகானை மீண்டும் ஜனாதிபதியாக்க வேண்டும். அப்ப அதற்கு நாங்கள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இருபத்தோராம் தேதி எதுக்கு வாக்களிக்க வேண்டும்? கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு. அந்த வா அது வாக்களிப்பதன் மூலம்தான் எமது இங்க இருக்கின்ற விவசாய மக்கள், அதே போல மீனவர்கள், அதே போல கால்நடை வளர்ப்பாளர்கள் பல பிரச்சனைகளை தீர்க்கலாம். உங்களுக்கு தெரியும், எமது காணிகள் விடுவிப்பு சம்பந்தமான, எமது மக்களுக்கு உறுதிகள் வழங்குகிற சம்பந்தமான இவ்வாறான பல திட்டங்களை எமது ஜனாதிபதி அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார். இது தொடர வேண்டும் என்றால் மீண்டும் எமது ஜனாதிபதி கௌரவ RANIL விக்ரமசிங்க அவர்களை ஜனாதிபதியாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் அவருடைய சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு நீங்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொண்டு, இந்த தொடர்ந்து எமது நாடுடைய முன்னேற்றம் தொடர்ச்சியாக எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம் மேம்பட தொடர்ச்சியாக நீங்கள் கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு எமது ஜனாதிபதிக்கின் வெற்றியை உறுதிப்படுத்துவீர்களாக, உறுதிப்படுத்துவீர்கள். அந்த அடிப்படையில் அவருடைய சின்னமான கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று மீண்டும் கோரிக்கொண்டு, எமது மாவட்ட மக்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நான் தொடர்ச்சியாகவும் கேட்பது, எமது RANIL விக்ரமசிங்க ஜனாதிபதி அவர்களுக்கு கேஸ் சிலிண்டர் சின்னத்துக்கு இருபத்தோராம் தேதி அனைவரையும் எங்களோட மாவட்ட வாக்கு வீதம் குறை, அதாவது வாக்களிக்கிற வீதம் குறைய, அது இல்லாமல் இன்னும் முறை கூடிய வீதத்தில் வாக்களித்து அதே மாதிரி கூடிய வீதம் ஒரு நாய்க்கு கூடுதலாக ஒரு எழுபத்தஞ்சு எண்பது வீதமான வாக்கை அளிக்கப்படுறதில் எமது ஜனாதிபதி பெறுவதற்குரிய ஏற்பாடுகளை நீங்கள் செய்து தருவீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். ஏண்டா அந்த அடிப்படையில் தான் இந்த ஜனத்திரள் இந்த ஒவ்வொரு இடங்களுக்கும் காசு கொடுத்து சனம் கொண்டு வர வேண்டும் யாரோ குற்றச்சாட்டுகின்றார்கள். அவர்கள் காசுகளை கொடுத்து போவாதீங்கள், கூட்டத்துக்கு போவாதீங்க என்று சொல்ற அளவுக்கு அரசியல் தரம் கெட்டுவிட்டது என்பதனையும் இந்த இடத்துல கூறிக்கொண்டு, அதற்கும் எதிர்காலங்களில் மக்கள் தகுந்த பாடம் காட்ட வேண்டும் என்றும் கேட்டவனாக நிறைவு செய்கின்றேன். நன்றி.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.